ஹாய் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் villagefamilyfriends மற்றும் உங்களுடைய நந்து பிரபுவும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோட்டிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இங்கே பெங்களூரில் இருக்கிற KGF என்ற ஊரில் இருக்கிற கோட்டிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இந்த ஜுட்டோடனுக்கு நான் ஜுட்டு போடுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவன் பார்த்தீங்கன்னா ஜடையே போட்டுக்க மாட்டேங்கிறான். அவன் நாங்களாம் ரெடி ஆகிட்டோம். அவன் ஒருத்தனை ரெடி பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மாமா வந்தார். மாமாவை கூட்டிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் மட்டும் போகல, எங்கள் கூட என் அண்ணா, அண்ணி, இன்னொரு அண்ணா, அண்ணி பசங்க எல்லாருமே போயிருக்காங்க. காலையிலே வந்து என் அண்ணன் வந்து ஷிரீஷா கூட்டிகிட்டு போயிட்டாரு. மாமா வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மாமா வந்து வேலைக்கு போயிருந்தார். மாமாவுக்கு லீவ் இல்லை இல்லையா, சண்டே லீவ் இல்லை, சாட்டர்டே லீவ் இல்லை, என்றைக்குமே லீவ் இல்லை. நம்மளாம் எடுத்தால் தான் லீவு. சரி வந்த உடனே கிளம்பிட்டோம். மாமாவும் அடிச்சிக்க பிடிச்சிக்கோன்னு தான் வந்தார். போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண் தான் ஃப்ரெண்ட்ஸ். வறண்ட பூமி தான் அதிகமாக இருந்தது. வெள்ளாமன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஒரு தவள் தான் இருந்தது, தண்ணி இருக்கிற தவள் மட்டும். அதுவும் பார்த்திங்கன்னா மாடு வச்சுருக்கவங்க மாட்டுக்கு மட்டும் அந்த தீவனம் மட்டும் தான் வச்சிட்ருக்காங்க. இந்த ஒரு ஏரியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வரும்போது தண்ணின்னு பார்த்ததே. மற்ற தவளை எல்லாம் வறண்ட பூமியாக தான் இருந்தது. நீங்களே பார்க்குவீங்க. அந்த நம்ம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ம மலை அதெல்லாம் பார்த்திங்கன்னா காடாக இருக்கும். காட்டில் வந்து அந்த மரம், பழ மரம் இந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் கல் தான் இருந்தது. இங்கே வந்து சின்ன ஒரு கிராமம் மாதிரி வந்தது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றுறம் கல் தான். இது முடிச்சுட்டு முடிஞ்சுதா முடிஞ்சுதான்னு வந்துகிட்டே இருந்தோம். ஒரு என்ட்ரன்ஸ் வந்துச்சு. இங்கேருந்து போகிறோம் போகிறோம் பைபாஸ் மாதிரி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ட்ரன்ஸ் வந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு ரோடு மூணு ரோடு பிரியும் போதெல்லாம் இந்த லொக்கேஷன் வேறு தப்பாயிருமோன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தி நிறுத்தி பார்த்து பொறுமையாக போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது என்ட்ரன்ஸ் வந்துடுச்சு. இது மூணாவது என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே தான் கோயிலுக்கு போனோம். இங்கே வந்து வண்டிக்கு டோக்கன் வாங்கிட்டு அப்புறம் வண்டி நிறுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு மாமா போனார். நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வேலையும் சேர்த்து முடிச்சுட்டு வந்தார். ஏன்டி வீடியோ எடுக்கிறேன்னு சிரித்தார். சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூஜை செலவு வாங்கிட்டு கிளம்பிட்டேன். பூஜை செலவு பார்த்திங்கன்னா அந்த ஒரு வேளைக்கே வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் பூஜை செலவு ஐம்பது ரூபா சொன்னாங்க. அதுக்கே நூறுரூபா இங்கேயே காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என் அண்ணா அண்ணியெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள பார்க்கலான்னு போனேன். எல்லோரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. சிரிஸ் வேறு முன்னே போயிட்டு இருந்தானா, ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். சரி தேங்காவை எடுத்துகிட்டு போனால் வெளியே தான் உடைக்கணும்னு சொன்னாங்க. அதை உடச்சிட்டு மறுபடியும் அண்ணா அண்ணி அவங்கக்கிட்ட போனேன். எல்லாம் பயங்கர கோவத்தாக இருந்தாங்க. ஏன்னா எங்களுக்காண்டி ஒரு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க காலையிலே சீக்கிரமாக வந்துட்டாங்க. நான் வந்து மாமா வந்த பிறகு தானே, வந்ததுக்கு அப்புறம் தானே வந்தேன். அதனால் அவங்களெல்லாம் சமாதானப்படுத்திட்டு பசங்களெல்லாம் எடுத்து கொஞ்சிட்டு அச்சுமா பார்த்திங்கன்னா ஒரே ஜாலி. ஷிரிஸு, அச்சுமா, திலீப்பு, யாமநாதன் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா. இவனுங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அதுவும் இவர் சின்னவர் அப்படியே உக்காந்தாலே எகிர்றாரு. எல்லாருக்கும் சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம் உள்ள.
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிங்கமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் மனசுக்கு ஒரு நிம்மதியே கிடைக்கிது. இந்த வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள் ஒரு டைம் எங்கேயாச்சும் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஒரு சண்டைனாலும் மனசு வந்து ஒரு குரு குரு குருன்னு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வெளியே எங்கேயாச்சும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா அந்த நிம்மதி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் சரி இந்த மாதிரி போயிட்டு வரலாம், வர சான்ஸ் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் இந்த பூ கூட பார்த்தீங்கன்னா என் அண்ணி தான் கொடுத்தாங்க. சரி இங்கே வந்தால் வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லிங்கத்துக்கிட்ட விளக்கேற்றிருந்தாங்க. இங்கே தான் ஏற்றாமல் இருந்துச்சு. சரி நான் இங்கே ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏற்றிக்கோ அப்படின்னாங்க. மேலே வச்சு ஏற்றினேன், அது ஏற்றவே முடியல, காற்று ஃபுல்லாக இருந்தது. அப்புறமா கீழே வச்சு ஏற்றிட்டு அது பத்துற வரையும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா தீபம் எரியும் போது எடுத்து மேலே வச்சுட்டு என்னுடைய கஷ்டங்கள் துக்கங்கள் எல்லாமே அந்த சிவன்கிட்ட சொல்லி நல்லபடியாக மனசார வேண்டிக்கினேன். நீங்களும் இதே மாதிரி வேண்டிக்கோங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அவரை நம்பினா போதும், எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் விளக்கேற்றி முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாகபுஷ்ப மரம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது நான் பார்த்துருக்கேன். இதில் வந்து பழம் இருந்தது, ஒரு காய் மாதிரி பெருசாக இருந்தது. இதை நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாலி கொடி, இது தொட்டில் இந்த மாதிரிலாம் கட்டி பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் இந்த மாதிரி பண்ணுறதை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வந்து பெருமாளப்பா கோயில் வந்து இருக்குது. இதுக்குள்ளே எல்லா கோயிலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருகர் கோயில், விநாயகர் கோயில், இந்த மாதிரி நிறைய அம்மன் சொன்னாங்க. அந்த கன்னடாவில் சொல்லும் போது எங்களுக்கு புரியல என்னென்ன கோயிலுன்னு. அப்புறம் கண்ணில் பார்த்த பிறகு தான் ஓ இவர் நம்ம பெருமாளே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே இவரை தரிசனம் பண்ணிட்டு போனோம். போயிட்டு வெளியே வந்து திருநீர் வந்து தண்ணி கலக்கி வச்சுருந்தாங்க. எல்லாரும் எடுத்து பட்டியை போட்டுன்னு நாமத்தை போட்டுன்னு ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. நான் சும்மா எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வெயில் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் கூட தெரிய மாட்டேங்குது பசங்களுக்கு. காலே கீழே வைக்க முடியல. கீழே வந்து ஒரு சூடு ஏறாத மாதிரி ஒரு கல் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கல் மேலே போனால் அவ்வளோ இன்னும் சூடு தெரியல. இவனுங்க எல்லாத்தாலையும் போகிறானுங்க. அவங்க கால் அது சுடுதா இல்லையான்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் எல்லா கோயிலும் பார்த்துட்டு சரி நான் ரொம்ப நேரம் நடந்துட்டோம், கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அண்ணன்லாம் உக்காந்துட்டாங்க. சரி இங்கேயே உக்காந்து தேங்காய் உடச்சோம் இல்லையா, அதெல்லாம் இங்கேயே உடச்சி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுனால ஏ ஜீரணம் ஆகாது சாப்பிடாதீங்க, போய் சா சோறு சாப்பிட முடியாதுன்னாங்க. அட போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உடச்சி சாப்பிட்டோம். பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே விளையாடிட்டு இருந்தானுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நந்தியாரும் பெரிய லிங்கமும் இருந்தது. அந்த பக்கம் ரெண்டு லிங்கம் இருந்தது. இந்த பக்கம் இப்போ புதுசாக கட்டியிருப்பாங்க போல், அந்த பக்கம் பழசாக இருக்கும் போல். இங்கேயும் பார்த்துட்டு சரி அங்கேயும் போய் பார்த்தோம். அங்கே வந்து ஒரு ஒரு சிலையும் அந்த கிளாஸ் மாதிரி போட்டு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. சுத்தம் லிங்கம், மனசுக்கே ரொம்ப நிம்மதியாக இருந்தது. நீங்களும் பார்த்து தரிசனம் செஞ்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்களும் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சு. அப்பா சுஸ்தாயிடுச்சு, அவ்வளோதான் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். செம்ம வெயில், செருப்பு வேறு இங்கேயே விட்டுட்டு போயிட்டோமா.
வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. போயிட்டு அந்த வண்டியை தொட்டு பார்த்தா அப்பா கையே வைக்க முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொரியெல்லாம் வாங்கிக்கிட்டு பசங்க கிட்ட வந்துட்டோம். அவ்வளோதான், எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். பசங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. Okay, bye friends.